அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC group 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 44 பொது தமிழ்லேருந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தர்மா அகாடமியில் பொது தமிழுக்காக ஒரு 100 டெஸ்ட் புக் அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த புத்தகத்தில் 100 தேர்வுகள் மொத்தமாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. 6th 12th வரைக்கும் இயல் வைஸாகவே 63 இயலுக்கும் 63 டெஸ்ட் இருக்கும். ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் 30 டெஸ்ட் இருக்கும். ப்ரீவியஸ் இயரில் ஒரு 7 கொஷின் பேப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகத்தினுடைய விலை அப்படிங்கிறது 360 ரூபா மட்டும்தான். 100 தேர்வுக்குமே புத்தகமாகவே உங்கள் வீட்டுக்கு வந்துடும். டெலிவரி சார்ஜ் ஒரு 40 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மொத்தமாக 400 ரூபா பே பண்ணிங்கன்னா 100 தேர்வுகள் புத்தகமாக உங்கள் வீட்டுக்கு வந்துடும். உங்களுக்கு தேவை அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து குறித்து வச்சுக்கோங்க. அதில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 9698645126. ஓகேங்களா? 96 98 64 51 26 அப்படிங்கிறது தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த புக்ஸோட images plus account detail share பண்ணுவாங்க. பே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அமுச்சு விட்டிங்கன்னா போதும். உங்களோட அட்ரஸோட மேக்ஸிமம் 2 நாள்லேருந்து 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு கைக்கு புத்தகம் வந்துடும் கொரியர் மூலயமா. ஸோ நீங்கள் குறுகிய காலம்தான் இருக்குது. டெய்லி டெஸ்ட்டு போட்டு சக்ஸஸ் பண்ணலாம். தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழ் 3000 என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எது? தமிழ் 3000 என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எது? ஆன்சர் பாருங்க, திருமந்திரம் அப்படிங்கிற நூல் தான். தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்படுபவர் யார்? தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் சேக்கிழார். சேக்கிழார் தான் பாராட்டப்படுறார். செரு என்பதன் பொருள் என்ன? செரு என்பதன் பொருள் வயல் அப்படிங்கிறத குறிக்குது. யாழ் கேட்டு மகிழ்ந்தாள் இவ்வாக்கியத்தில் யாழ் என்பது என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அது வந்து எந்த பெயரில் வரும்னா கருவியாக பெயரில் வரும். ஏன்னா யாழ் அப்படிங்கிறதே ஒரு கருவி தான். எவிடன்ஸ் ஆக்ட் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் என்ன? எவிடன்ஸ் ஆக்டை நம்ம தமிழ்ச்சொல் என்னன்னா சான்று சட்டம் அப்படின்னு வரும். சான்று சட்டம். கீழ்கண்டவற்றுள் உவமை தொகைக்கு பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஸோ இப்போ கயல்விழி, புரியுதுங்களா? அதாவது கயல்விழி அப்படின்னா ஸோ இந்த கண்ணை போல அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? மலர் முகம்னா மலர் போல முகம் கொண்டவள். ஓகேங்களா? தாமரை கண்கள். ஸோ கண்ணை வந்து தாமரைக்கு ஓமையாக பயன்படுத்துகிறாங்க, முகத்தை மலருக்கு ஓமையாக படுத்துகிறாங்க. கயல், புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே ஓமையில் வருது. பொருந்தாதுன்னா வெண்ணிலவு. ஏன்னா நிலாவே வெண்மையாக தானே இருக்கும். ஸோ அதாவது வெண்ணிலவுன்னு சொல்கிறதுல வராது. அது ஒரு பன்மை தொகையை உங்களுக்கு குறிச்சிரும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுதான் பொருந்தாமல் இருக்குது. ஆப்ஷன் சி தான் பொருந்தாதது. கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எதுனா ஒரு கிராமத்து நதி. ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற நூல். விடிவெள்ளி என்ற புனைப்பெயர் கொண்ட கவிஞர் யார்? விடிவெள்ளி என்ற புனைப்பெயர் கொண்ட கவிஞர் யார்னா ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன். அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? அறிவுடையார் நட்பு எதனை போன்றதுன்னா வளர்பிறையை போன்றது. வளர்பிறையை போன்றது. மடங்கள் என்னும் சொல்லின் பொருள் என்ன? மடங்கள் என்னும் சொல்லின் பொருள் சிங்கம் அப்படிங்கிறத குறிக்குது. சிங்கம் அப்படிங்கிறது இந்த இடத்துல குறிக்குது. அடுத்தது இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பு வினைமுற்றில் வருது. குறிப்பு வினைமுற்று. கல்வெட்டுக்களில் காணப்படும் தொன்மையான எழுத்து எது? கல்வெட்டுக்களில் காணப்படுற தொன்மையான எழுத்து வட்டெழுத்து. ஐங்குறு நூற்றை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? ஐங்குறு நூற்றை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்னா உவே சாமிநாத ஐயர். உவே சாமிநாத ஐயர். பத்து பாட்டில் அடியளவில் சிறிய பாட்டு எது? பத்து பாட்டில் அடியளவில் சிறிய பாட்டு அப்படின்னா முல்லைப்பாட்டை சொல்லலாம். முல்லை பாட்டு. ஆளும் வேலும் பல்லுக்குருதி என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆளும் வேலும் பல்லுக்குருதி என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா பழமொழி 400. பழமொழி 400. தீவகம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? தீவகம் என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா விளக்கு. இந்தியாவில் இந்திக்கு அடுத்தபடியாக அதிக மக்களால் பேசப்படும் திராவிட மொழி எது? தெலுங்கு. ஓகேங்களா. நெடுநல் வாடையின் ஆசிரியர் யார்? நெடுநல் வாடையின் ஆசிரியர் நக்கீரர். விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் இது? விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யாருன்னா பாரதிதாசன். கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் பெயரச்சை தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் என்ன? தைத்த சட்டை. பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை எது அப்படின்னா கொழல் வினா வேண்டது. அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? அவன் பொன்னன் அப்படிங்கிறது பொருட்பெயரில் வந்துடுது. பாஸ்போர்ட் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? பாஸ்போர்ட் என்பதன் தமிழ்ச்சொல் கடவு சீட்டு அப்படிங்கிறது வரும். கடவு சீட்டு. ஓகேங்களா. ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.